மரியாதை பேசணும்.
மரியாதை கொடுத்த மாதிரி நீ பேசுற, உனக்கு மட்டும் தான் இங்கிலீஷ் தெரியாது, தெரியும் பேசாத. நல்லா வாயை திறந்தாலே இங்கிலீஷ் தான் பேசுவேன்.
பேசி
பேசட்டுமா? அங்க போய் அங்க சுப்பிட்டு 6 மாதம் உங்க உடம்பு.
சப்பிட்டு ஒன்றரை புள்ளா அப்படியா இருக்கு?
யோ, நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கா? நாங்க என்ன சொன்னோங்க?
என்னம்மா?
ஸ்டூபிட்டுங்க, ஸ்டூபிட்டு வண்டர்ஃபுல்.
ஓஹோ, தெரியலையே என்ன?
தமிழ் அர்த்தம் தெரியுமா அதுக்கு? வண்டர்ஃபுல்னா என்ன தெரியுமா? நீ ரொம்ப அழகா இருக்க.
எஸ் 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 எஸ், நோன்னா நோண்டி, நோன்னா நோண்டி.
யோ யோ, எங்கேயாவது இடம் கிடைக்கிறதுல போய் நோண்டியா யாரை சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஏமா என்ன?
ரெண்டு பொட்டை விளையாடுறோம்ல, நீ பாட்டு வந்துருச்சு உன் சௌகரியத்துக்கு பாடி சட்டிங்கிறிய. நீ யாரு? நீ எங்க இருந்து வர முதல்ல உள்ள சொல்லு.
உள்ள இருந்து வர்றோமா? ரொம்ப நல்லா இந்த ஊர்ல
எங்க இருந்து வர்ற?
உள்ள போக சொன்னீங்களே,
உள்ள வர சொல்லலையா? நீ எங்க இருந்து வர்றன்னு உன்னை கேட்டான்.
அந்த எங்க இருந்து வராங்க தெரியா? ஓஹோ, அதை கேக்குறீங்களா?
அதுதான் கேட்டான். உள்ள வந்த வழினா நீங்க நடந்து வந்த வழியில சொல்லலாங்க. ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி உங்க அம்மா வயிற்றுல இருந்து நீ எந்த வழியா வெளில வந்து இப்ப அதே வழியா உள்ள போயா பாப்போம்.
ஏமா உங்களுக்கு மனசாட்சியே கிடையாதா?
அது இல்லைங்க.
அப்போ ஓனா குஞ்சு மாதிரி இருந்தா வந்துட்டேன்.
சரி, எங்க காட்டுற கையை எங்க காட்டுற?
இப்ப நான் திரும்பி போக முடியுமா? வரலாமே தவிர திரும்பி போக முடியாது.
எங்க முயற்சி பண்ணி முட்டி மோதி பாருங்க.
முட்டினாலும் முடியாது, மோதினாலும் முடியாது.
ஏன் அப்படியா?
அது ஒரு வழி பாதை. வரலாமே தவிர திருப்பி போக முடியாது.
ஏங்க உள்ள இருந்து வரணும்னு சொன்னீங்கல்ல, எந்த உள்ள இருந்து வரீங்க நீங்க சொல்லுங்க தெரிஞ்சுப்போம்.
நான் ஜெயில இருந்து வர்றேன்.
ஐயோ,
இருமா, உனக்கு ஆண்டவன் மண்டே கொண்டு அங்கேயே வச்சிருக்கிறான். ஆகா, பெருமை அண்ணா ஏமாந்துட்டாரு.
ஏன் அவர் ஏமாண்டாரு?
உங்களுக்கு மண்டை அங்க இருக்குன்னு தெரியாம அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு.
ஏங்க அப்படி இல்லைங்க, நீங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னீங்கல்ல, ஒரு பதட்டத்துல ரெண்டு பேரும் மாத்தி அடிச்சு விட்டாங்க, அவ்வளவுதான்.
இதெல்லாம் கேட்கும் போது நான் நெஞ்சிலே ஆச்சுக்கிறேன், நெஞ்சிலே ஆச்சு.
நெஞ்சு நினைச்சு உன் வீட்டு குஞ்சு அடிச்சு கிடக்குற நினைச்சுக்கிட்டு
நீங்க ரெண்டு பேரும் மண்டை நினைச்சுக்கிட்டு உங்க வீட்டு ஐயோ ஐயோ என்னம்மா முழுங்கிட்டனே.
முழுங்கிட்டியா? முழுங்கிடுங்க. ஆமா, உங்களை பார்த்தா ரொம்ப நல்ல பையன் மாதிரி தெரியுது. ஜெயிலுக்கு போறேன்னு சொன்னீங்களே, ஜெயிலுக்கு போற அளவுக்கு அப்படி என்ன தப்பு செஞ்சீங்க?
சாதாரண தப்புதாம்மா.
சாதாரண தப்பு தான் செஞ்சியா? அப்பெல்லாம் எங்க திருடி இருக்க? பொய் சொன்னியா? பிக்பால் அடிச்சியா? கஞ்சா கடத்தல் பண்ணியா? சீட்டா ஆடுனியா?
இல்லம்மா, ஐயோ ஐயோ இல்லம்மா,
கண்ணு மட்டும் மாத்தினியா? குடிச்சு விட்டு அண்ணியா? கொலை பண்ணியா? யா வேற என்ன பண்ண? என்ன சாதாரண தப்பு சொல்லு.
ஒரு கற்பழிப்பு கேஸ்ல உள்ள போயிட்டேன்.
கற்பழிப்பா? ஏய்யா, கற்பழிப்பு கேஸே சாதாரணங்கிறிய, யார கற்பழிச்சு?
என் விட்டு எழுத்து விட்டு கேள்விய. ஆமா
வேற பொண்ணோட கிடைக்கும். வேற பொண்ணோட இல்லையா உனக்கு?
ஏமா, இருட்டுல கருப்புன்னு கண்டானா சேப்புன்னு கண்டானா கிழவின்னு கண்டானா கொமர்னு கண்டானா?
அண்டியா அண்டியா போட்டுக்கிட்டோம்.
அந்த கிழவியும் நைட்டு பிறந்தது, என் காதலையும் நைட்டு பிறந்தது. என் காதல கண்டு கேள்வியை கற்பழிச்சு விட்டேன்.
அப்படியா?
ஆமா, இருட்டுல கருப்புன்னு கண்டானா சேப்புன்னு கண்டானா?
ஏன் கண்ணு தெரியாம போயிட்டியா? அப்புறம் இப்ப எப்படி தெரியும்?
ஆமா, அந்த கேள்விதான் என்ன ஜாமீன் எடுத்தது.
அது எப்படியா? அது எப்படி தெரியும்?
ஏமா
கொண்டையில கேட்டி ஓடுற போல இருக்கே.
நல்ல வேளை கேரளிக்க கொண்டையில நீங்க விட்டுட்டானே.
அப்புறம்
அந்த கேள்விதாம என்ன ஜாமீன் எடுத்தது?
யோ, நீ அந்த கேள்வியை கற்பழிச்ச உன்னை புடிச்சு ஜெயிலுக்குள்ள போட்டாங்கய்யா. பாதிக்கப்பட்ட கேள்வி தானே உன் மேல கேஸ கொடுத்து உள்ள போட சொல்லிருக்கணும்.
ஆமா,
அதை விட்டுவிட்டு அந்த கேள்வி வெளில எடுக்கிறீங்க, எப்படி எடுக்கிறது? நம்பலாமா இத?
அந்த கேள்விதாம ஜாமீன் எடுத்தது.
எப்படி எடுத்தது?
கிழவன் செத்து 20 வருஷத்துக்கு அப்புறம் அந்த சந்தோஷத்தை நீ தான்டா கொடுத்தன்னு.
அப்புறம் ஏங்க எனக்கு ஒரு சின்ன சந்தேகங்க.
என்ன இங்க வா செத்து.
அப்படி அந்த கேள்வி என்னங்க பண்ணீங்க? யாரையா கூப்பிடுற? அந்த கேள்வி எங்க இருக்குன்னு சொல்லி நான் போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
அப்புறம் என்னம்மா போய் பார்க்கறது கேள்வி செத்து கிடக்கு.
செத்து போச்சா? ரொம்ப அதிகப்பட பேசுறேன் வந்ததுல இருந்து நானும் போனா போதும் விட்டு கொடுத்துட்டு இருக்கேன்.
யாரு?
என்ன மாமனை எனக்கு கோவம் வந்ததுன்னா வச்சுக்க, 90 வச்சுக்க என்ன தெரியல மாமன், தொங்கி வாங்க விட மாட்டேன்.
ஏன் இங்க வந்து என்ன நானும் வச்சு சண்டைன்னு வந்துருச்சு.
ஏன் போயில பாரியா? என்ன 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 பண்ணுவ?
90 வச்சு கேள்வியா இருந்தா தொங்கி பார்க்க போட மாட்டேன்.
ஏ ராசா, கிழவி நீ தொங்கிட்டு தான் கிடக்கணும்.
நீனும் கேள்வி நான் தொங்கிட்டு தான் கிடக்கலாம்.
எப்படி நாங்க தொங்கிட்டு கிடக்கலாம்? கிழவியா இருந்தாலும் குமரியா இருந்தாலும் நாங்கெல்லாம் யாரு?
யாரு
பெண்கள் சும்மா நெருப்பு மாதிரி, அதை நீ தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்.
நீங்கெல்லாம் நெருப்பு மாறினா நான் மூத்திரத்தை விட்டு அனுப்பிச்சிட்டு விடுவேன்.
நாங்கெல்லாம் கரண்ட் மாதிரியா?
நீங்க கரண்ட் மாறி, நீங்க கரண்ட் மாறினா நாங்க பிளக்கு மாறி. எங்க பிளக்கு எடுத்து சொருவினாதான் கரண்ட் பாஸ் ஆகும்.
நிப்பாட்டியா? எங்க சுவிட்ச போட்டு தான் உங்க கரண்ட் பாஸ் ஆகும்.
நாங்கெல்லாம் உங்க சொச்சியை பாக்குறது இல்ல, நேரடியா கொக்கி அடிச்சுட்டு விடுவோம்.
என்ன எத்தனை நாள் கொக்கி அடிப்ப? பல நாள் தெருல ஒரு நாள் அகப்பட்டு ஆகணும்.
இப்பயே கொக்கில தான் ஓடுது.
ஓடுதே.
ஆமா, அப்படியே பாத்துக்கிட்டாலும் ஆப்போ கோட்டில் வந்து சரி பண்ணிப்போம்.
சரிங்க, பெண்கள் நாங்க டிவி மாதிரி.
என்ன டிவி?
ம், டிவியா?
ஓட்டப் டிவியா, 7 டிவியா?
ஆ, என் டிவி 24 இன்ச்சு.
உன் டிவி எத்தனை இஞ்சி? உன் டிவி 24 இஞ்சி. ஓப்பா, உன் டிவி
என் டிவி 32 இன்ச்சு.
இருமா, எவ்வளவு பெரிய டிவி வியாபாரமா?
வந்து இதுக்கே எப்படியா?
ஆனா ஆனா நீங்க சொல்றது நீ சொல்றது வாஸ்தவம்.
எங்களோட இன்னும் பெரிய சைஸ்லாம் இருக்கியா? இதுக்கே இப்படி இருக்கிறியா? இன்னும் பெரிய சைஸ்லாம் கேட்டா உடனே போயிடும் போல இருக்கு.
அது இருக்கு, என்ன இருக்கு, 50 இன்ச்சுலாம் இருக்கு. ஐயோ, நான் அதை சொல்லலம்மா. ஆனா நீ சொல்றது வாஸ்தவம் தான்.
என்ன?
அப்பெல்லாம் டிவி இம்மா பெருசு இருந்தது, டிவிக்கு சூத்து இம்மா பெருசு இருந்தது.
ஆமா, டிவிக்கா?
ஆமா, இப்ப டிவிக்கே சுகர் வந்துருச்சு.
டிவிக்கு அங்க சுகர் வருது இந்த காலத்துல?
அம்மா, எல்லா டிவி சுகரும் அப்படி சுருங்கி போச்சு. இப்போ எல்லாம் கொண்டு செவுத்துல வச்சுட்டான். போ, எந்த டிவி எத்தனை இன்ச்சின்னே தெரிய மாட்டேங்குது. நீ 34ங்கிறாரு, 54ங்குது, 24, 34. எந்த டிவி எத்தனை? ஆனா எத்தனை டிவி வச்சிருந்தாலும் சரிதான். எங்காலும் வச்சிருக்கேன் பாரு, பண்ணிட்டு ரிமோட்டு உங்க கண்ட்ரோலே மாத்தி விட்டுருவான். இப்ப நான் எத்தனை படம் தெரியும், என் தம்பி எத்தனை படம் தெரியும், ஓசி படம் பார்க்கிற சசிகுமார் எத்தனை படம் தெரியும்.
தெரியும்.
ஓ
ஓசி படம் பாக்குறவர் அவரு.
ஆமா, அவன் எங்கேயோ
எந்த காலத்துல இருக்க? யாரு உங்க ரிமோட் எல்லாம் பார்த்தது? நாங்க கையால அமுக்கி தட்டு போயிட்டே இருப்போம்.
அப்படின்னா நீங்க எல்லாம் கை கேசா? கையால அழுத்துற கேசா, கையால அழுத்துற கேசா?
டிவி பண்ற கையால அழுத்தம் சொன்னையா? ஆமா.
சும்மா நிறுத்துமா சார் தான் போட்டுமா.
ஏன் சும்மா நீ நிறுத்தியா? சரிதான் போயாங்கறல.
ஒண்ணும் தெரியாது பாப்பா. 10 மணிக்கு மேல இழுத்து போட்டுக்கிட்டாங்க பாப்பா.
ஏன் எங்களுக்கு தெரியாதா? அட வித்தாலக்கடி வேற குடிக்க போனா கத்தா அவளுக்கு கொத்தல வச்சுட்டு நானா.
ஏண்டியா தான் எதிர்காலத்துல கிடக்குறேன், என் வீட்டுக்கு வாடி சார காத்துல கிடக்குறான்.
சாமி கிடக்கான் சந்தியில பூசாரி கேட்கிறாரா கொந்த வாழை போலாம்.
புல்லாட்டு. ஆமா, சாமியா கிடக்கான்னு அஞ்சு பூசாரி கேட்கிறாரா புல்லோட்டு.
புல்லட்டு.
ஆமா, வாங்கி கொடுத்துருப்போம், இல்லைன்னா ஊர்ல சொல்லி கொடுத்துருப்போம்.
எங்க பழமொழிங்க, எச்சங்கிட்ட எச்சங்கிட்ட தச்சங்கிட்ட போனாலாம் பாதி சாப்பிட்டு போன செராத்தூள் தரனாலாம்.
ஆமா, ஏ ஆப்பு வைக்காம போறாரு, ஏமாந்தா வச்சுதான் போவாம்னு.
ஏமாந்தவளுக்கு வச்சுட்டு போவாயா? ஏமாந்தவளுக்கு தானே.
அது மட்டுமா, கேட்டியாடி கேட்டியாடி வந்தாத்தா இந்த காளி ரவி உத்தரத்தை வச்சு தொங்காத்தானாலாம்.
எங்காத்தா ஏப்பா அட தேவடியான தேவடியான தேர் பக்கம் போனாலாம்.
அருமையான கதை
நான் நியாயமா பேசுவாங்க, நல்லா கேளுங்க. தேவடியான தேவடியான தேர் பக்கம் போனாலாம்.
அருமையான கதை சொல்லு
தேவடியான தேவடியான தேர் பார்க்க போனாலாம். சொல்றேன்ல, சொல்ல முடியாது முழுசா.
சொல்லுமா. நீ சொல்லு. நீ
தேவடியான தேவடியான தேர் பார்க்க போனாலாம். அங்க ரெண்டு குச்சி பேரு குசு குசுன்னு பேசினாலாம்.
இதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன தப்பு?
தேவடியாலும் தேவடியாலும் தேடி பார்க்க போனான்.
போனாங்க, அவங்க விருப்பம்.
அவன் அவன் விருப்பம். இந்த குச்சியா இருக்கு என்ன வேலை? உங்களை சொல்லம்மா, உங்களை சொல்லம்மா, கதையில சொல்றேன்.
வேற யார் சொல்ற? கதைக்கு கைய முன்னாடி கட்டுங்க.
தேவடியாலும் தேவடியாலும் தேடி பார்க்க போறான்.
போனாங்க, அவங்க விருப்பம்.
அது அவன் விருப்பம். இந்த குச்சிக்காருக்கு என்ன வேலை?
யோ சாப்பிட உனக்கு கை இருக்காது, முறிச்சு போட்டு வந்துடுது. காலைல கையில்லாம தான் ஊருக்கு போவ.
சரி விடு. ஆம்பளையா செத்துட்டான்னா அழுகுறாளாம் அண்ணி.
அண்ணி
ஆம்பளையா செத்துட்டான்னா அழுகுறாளாம் அண்ணி.
அழுதுட்டு போட்டுமே.
கொழுந்தனாருக்கு துடிக்குதான்.
சொல்லியா சீக்கிரம், சொல்லியா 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 சீக்கிரம், சொல்லியா சொல்லியா சீக்கிரம்.
நீங்க என்னமோ எதிர்பார்க்கிறீங்க, நீங்க என்னமோ எதிர்பார்க்கிறீங்க. ஆம்பளை செத்தானா அழுகுறா அண்ணி, கொழுந்தனாருக்கு துடிக்குதான் நெஞ்சு.
அண்ணிய விடியா துடிக்குதா? நெஞ்சதான் சொன்னியா?
நீ குஞ்சு நினைச்சியா?
பழச நினைச்சங்க.
நெஞ்சுதான்.
மேல பறக்குதான் கொக்கு, மேல பறக்குதான் கொக்கு.
சரி,
நீ வந்து இந்த தரைய உழுந்து நல்லா நக்கிட்டு போ.
கடையில விற்கிறான் 1 ரூபா ஷாம்பு. கடையில விற்கிறான் 1 ரூபா ஷாம்பு.
சாப்பிடாங்க.
நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட புடிச்சு
எதை புடிச்சியா?
கைய பிடிச்சுமா.
கைய புடிச்சு. ஆறு நிறைய ஓடுதான் தண்ணி, ஆறு நிறைய ஓடுதாங்க தண்ணி. பாத்ரூம்ல குளிக்கிறான் ஒன்ன மாதிரி பண்ணி.
எஸ்டிடி பூத்தே இந்த டான்ஸ்கார் பொண்ணு சூத்தேன் நானா
நல்லா பாரு, எங்க ரெண்டு பேருக்கு எங்கேயா இருக்காது. இருக்கிறவங்க பார்த்து சொல்லியா?
சுருங்கி போச்சா?
ஐயா இல்ல, அளவே அதுதான்.
ஆமா, அதனால
சுத்தி வலி சளி வலி சுண்ணாம்புட்டப்பா, சுத்தி வலி சளி வலி சுண்ணாம்புட்டப்பா. இன்னும் கொஞ்சம் கேளு, இங்க மண்ண
தம்பி, இப்போ அந்த பொண்ணு கட்சி இல்ல. அதே போல அதே போல அதே அதே போல அதே போல எச்ச கட்டவங்க எச்ச கட்ட விட்டேன்.
அதே போல ஏங்க இந்த மைக்கில் தானே நின்னீங்க? இந்த மைக்கில் நல்லா இருக்கு, பாருங்க.
ஆமா, எச்ச கட்டவங்க எச்ச கட்ட விட்டேன்.
ஹலோ
எச்ச கட்டவங்க எச்ச கட்டவங்க
ஹலோ ஹலோ, அதான் நல்லா இருக்கு, அதுல பாருங்க. ஏங்க கொஞ்சம் தூரம் போக முடியல, போங்க. ஹலோ பாருங்க,
எச்ச கட்டவங்க எச்ச
நீங்க மைக்கில் நல்லா இருக்கு. ஹலோ ஹலோ,
எச்ச கட்டவங்க மசுர்ல பாடுறான். ரெண்டு மைக்கு நல்லா தான் இருக்கு. அந்த மைக்கு அந்த மைக்கு போகுது.
நீ பாடுற உங்களுக்கு கேட்கணும்ல. அரிசுமா அந்த கோழிக்கு தான் சத்து போடுவானே, அரிசுமா அந்த கோழிக்கு தான் சத்து போடுவானே, அது கொண்டே கொண்டே ஆட்டிக்கிட்டு கொத்த பாரு.
இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து அப்படியே கேட்பாங்க இல்லாம டமுக்கு டமுக்குன்னு அடிக்கிறீங்க. அப்ப இது ஏதோ மர்மம் இருக்கு.
யார் மர்மவ?
மர்மம் இருக்குமா?
மர்மம்.
அதே மாதிரி வரும் பாரு. எச்ச கட்டவங்க எச்ச கட்டவங்க அதே மாதிரி அதே மாதிரி. என்னடா என்னடா அதுக்கு வந்து கேட்பாங்க இல்லாம டமுக்கு டமுக்குங்கிறீங்க.
ஏங்க
என்ன பார்த்தாலும் பஸ் ஸ்டாண்ட்ல அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க.
ஏங்க கேட்கிறாரு பாருங்க.
இப்ப நான் பாடுவேன், பாடும்போது கையை காட்டுவேன், கிடு கிடுன்னு அடிச்சிருங்க. எச்ச கட்டவங்க எச்ச கட்டவங்க கொண்டு குழியில இறக்கிட்டானுவான். 16 நாள் கரும்பு அது ஏன்டா சங்கு ஊத ஆள் இல்ல, ஊதுறா நோயா.
இப்ப நாங்க எப்படி போறோம் பாத்துட்டு போயா.
இப்ப அப்படி பாடு.
அடி வாந்தி சரிச்சவளே வெங்காய குடிச்சவளே, வாந்தி சரிச்சவளே வெங்காய குடிச்சவளே, வயிற்று சோறு
இல்ல இல்ல மறைக்குது பாருடா.
என்ன அது ஆடவே இல்லை, அவன் கை கொடுக்குறான் பாரு. சரி சரி பாடு.
இங்கிட்ட மறைக்குது இல்ல,
என்ன ஆமா, உனக்கு உனக்கு கடைசி ஆசை இதான, பார்த்துட்டு போ.
பார்த்தாதான் வாசிக்க முடியும்.
சரி பார்த்துட்டு போ.
வா.
சொல்லுதப்பா சொல்லுதப்பா சுண்ணாம்புட்டப்பா, இன்னும் கொஞ்சம் கேளு, என் மண்ணை எல்லாம்
ஆனா பாவி, இந்த கிரைண்டர் மூடி எடுத்துட்டு வந்திருக்கான் ஐயா. இதுக்கு என்ன பயந்துக்கிட்டு? உங்க வப்பு எதுக்கு?
ஓரமா இல்லையா?
ஆமா,
சின்ன சொல்லுகளை சுண்ணாம்புட்டப்பா.
ஆனா பாவி பயல, அதே ஓரமா நிக்கிற அவன் தாளத்தை எடுத்து இங்க வர்றான்டா.
ஏன் அவரே போய் மறைச்ச?
அந்த வட ஊர்ல இருந்து பார்க்க விடல, இந்த ஊரால பார்க்க விடுறியா இல்லையா?
தம்பி பாத்துட்டு போடா.
ஏய் இன்னைக்கு அவனுக்கு தான் 3000 சம்பளம்.
பார்த்துட்டு போ. சரி பரவாயில்லம்மா.
ஏங்க எப்படி போறேன்னு பாத்துக்குங்க.
அவளை வாங்க வாங்க
சுத்துவலி சலுகலி சொன்னா போட்டு
எப்ப டிவி அடி அடி அடி.
சுத்துவலி சலுகலி சொன்னா போட்டாப்பா இன்னும் கொஞ்சம் கேளுங்க.
எல்லாம் நீங்க அடிச்சு முடிச்சு சொல்லுங்கடா. இவன் ஒன்ன பார்த்துட்டு அடிக்கிறான் அப்படி இப்படி, அந்த ஆளு இதை ஆடுறது எப்படி பாக்குறான்?
ஆனா நல்லா பாக்குற
பாவண்டா தம்பி, இதுல எதையுமே பார்க்காத அந்த ஆளா இருக்கு.
இல்ல இல்ல, நேற்று வந்தது வச்சு தேடி தேடி தேடிட்டு போயிட்டேன்.
அதை விடு. அதனால தம்பி இப்ப அதே மாதிரி நான் வர்றேன் பாரு, பாப்பா வந்த மாதிரி வர்றேன்.
வா வா வா.
எத்த கட்ட எத்த கட்ட தச்ச கட்ட போனாலும்
ஏ இன்னொன்னு என்ன என்ன ஒரு பக்கம் ஆப்பிள் தான் முடியுது
தம்பி, அது ஆட்டும் போது ஒரே இடத்துல இருந்தது. நான் ஆட்டுறப்ப எங்கெங்கெல்லாம் போய்
எங்க போகட்டும்? ஒரு பக்கம் இருக்கிற பக்கம் காணுமே, எங்க?
இது என்ன சுமதாங்கியாது? இது ஒரு பக்கம் ஆபரேஷன் பண்ணியாச்சு.
ஆபரேஷனா?
ஆமா பரவாயில்லம்மா, நல்லாவே ஆடுறீங்க, நல்லாவே பாடுறீங்க.
அடப்பாவி. ஆமாங்க, பாடுறோம்.
அதெல்லாம் உங்க ரெண்டு பேரும் மேலேயும் நான் ஆசைப்படுறேன்.
நானும் உங்களை பார்த்ததுல இருந்து உங்க மேல ஆசைப்படுறேங்க.
ஏ பாடுங்க
என்ன அதுக்குள்ள படுங்கிற, லைட் ஆகுங்கிற?
அப்புறம் என்னம்மா ஆசைப்படுறேன் நீங்கள பாடுங்க.
யோ படுனா ஆசைப்படுறேனாங்க. யோ சொல்றத முழுசா கேளியா?
என்ன
ஆசைப்படுறேன்னா உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். உன்னை கல்யாணம் பண்ணி கொல்றதா நான் முடிவு பண்ணிட்டேன்.
நீங்க கல்யாணம் பண்ணிட்டு கொல்ல வேணாம், கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சோன்னா அவன் செத்துருவான்.
ஏங்க நீங்க யார முன்னாடி பண்ணுவீங்க?
யார முன்னாடி பண்ணுவாங்க? கவலைப்படாதம்மா, யார வேணாலும் நான் முன்னாடி பண்றேன்.
ஏங்க
உன் பிரச்சனை என்ன சொல்லு?
ஏங்க
யாரு ஒத்து வரல அவங்கள முன்னாடி பண்ணு.
இல்ல இல்ல, அது ஏதோ சொல்ல வருதுடா, சொல்லு. முன்னாடி பண்றவங்க
ஏங்க முன்னாடி பண்றவங்க செத்துருவாங்கங்க.
முன்னாடி பண்றவங்க செத்துருவாங்களா?
செத்துருவாங்க.
உன்னை முன்னாடி பண்றவன் செத்துருவானா?
நீங்க முன்னாடி பண்றீங்களா பின்னாடி பண்றீங்களா? ஆமாங்க,
பண்ணும் போதே செத்துருவானா? பண்ணி முடிச்ச பிறகு செத்துருவானா?
பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தாங்க சாகுவான்.
பண்ணி முடிச்ச பிறகு அவன் இருந்தான்னா செத்தான்னா?
செத்தாலும் செஞ்சு சாவறமா. ஒண்ணு என்ன பண்ணணும்? ஒண்ணு பின் அப்படி சொல்லு, அங்க சொல்லு.
எங்க அக்காவை முன்னாடி செய்யணும், என்ன பின்னாடி செய்யணும்.
ஒண்ணு அப்படின்னா நான் என்ன மாடு மாடு நினைச்சுக்கிட்டேன்.
ஏ என்ன மாடு மனுஷன் நீ? பின்னாடினா முன்ன முதல்ல இரண்டாம் தரமா
கவலைப்படாதீங்க, முன்னாடி பண்ற செத்துருவான்ல, முதல்ல பொட்டிக்காரனை பண்ண சொல்றேன்.
செத்துருவான். ஏ பாவையா வாயில்லாத பூச்சிங்க அவரு.
சரிப்பா, அதனால பரவாயில்லம்மா, நான் உங்களை காதலிக்கிறேம்மா.
காதலிக்கிறீங்க? ஆமா, காதல்னா என்ன? அது எந்த கடையில விற்கும்?
கடையில விக்குமா?
ஐயோ, எங்களுக்கு என்னன்னு தெரியாதுங்க.
இந்த காலத்துல காதலை பத்தி தெரியாத புள்ளைகளா இருக்கு.
இல்லைங்க.
ஐயோ ஐயோ,
ஏங்க அது கிலோ கணக்குல வாங்கணுமா, முழம் கணக்குல வாங்கணுமா, மீட்டர் கணக்குல வாங்கணுமா?
பரவாயில்ல, காதலை வந்து மீட்டர் கணக்கில் வாங்க நிக்கிறோடா. அது இல்லம்மா, காதல்னா
ஐயா உங்களுக்கு அதே இல்லையா? யா அதே இல்லாதவர் எப்படி நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறது?
அது இல்லைன்னா என்ன, அதை விடு.
அதை விட்டாச்சு.
எவருமா அத காதல்னா கருப்பா ஒரே இருட்டா இருக்கும். வாங்க, எங்க ஓடுறீங்க?
ஏங்க இருட்டுனா எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பயம்.
யார் தெரியுமா தம்பி, இப்போ ஒரு டப்பா பவுடர் அடிச்சிருக்குவான். அதனால இருட்டுன்னா அது பயம்.
தெரியல.
நாலு போட்டு. அதனால நான் உன்னை காதலிக்கிறேன்.
நான் உன்னை நேசிக்கிறேன்.
ஆமா, அதனால
ஏங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க, நானும் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வாக்கு கொடுக்குறேன். ஆனா நீங்க அறிவால முட்டாள சோதனை பண்ணணுங்க. இந்த காலத்துல யாரும் நம்புறதுன்னே தெரியல.
பண்ணுங்க, பண்ணு,
நான் கேட்கிற ஒரு 3 கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க.
கேளு.
வாரத்துல எத்தனை நாள்?
வாரத்துல 7 நாள்
சரியா சொன்னீங்க. ஒரு பொட்டைக்கோழி ஒரு நாளைக்கு ஒரு முட்டை போடுச்சுன்னா வாரத்துல எத்தனை முட்டை போடும்?
6 முட்டை போடும்.
எப்படியா போடும்?
ஏமா
வாரத்துல 7 நாள் சரியா சொன்னேன்ல. ஒரு கோழி ஒரு நாளைக்கு ஒரு முட்டை போடுச்சுன்னா 7 நாளைக்கு 7 முட்டை போடும். 6ங்கிற எப்படி போடும்?
ஞாயிற்றுக்கிழமை கவர்மெண்ட் லீவு,
எங்க உங்களுக்கு எனக்கு லீவு, கோழி கூடமா லீவ் எடுக்கும்?
தொடர்ந்து விட்டா சூத்த வலிக்காதா?
அப்படி ஒண்ணு இருக்கோ? சரி, அக்கா தங்கச்சி 3 பேரு.
அறிவுபூர்வமான கேள்வி.
ஆமா, அக்கா தங்கச்சி 3 பேரு. ஒருத்தி ஆத்துல, ஒருத்தி வீட்டுல, ஒருத்தி காட்டுல.
யார்கிட்ட காட்டுல?
காடியா வனத்துல வனத்துல 3 பேரு.
வனத்திலையா? அக்கா தங்கச்சி 3 பேரு. ஆத்துல கிடக்கிறது முதல்ல, காட்டுல கிடக்கிறது உடும்பு, வீட்டுல கிடக்கிறது பள்ளி. நீ என்ன கேட்கிறியா? கேளு, உனக்கு தெரிஞ்ச கேள்வி கேளு.
ஏங்க இன்னொரு கேள்வி கேட்கிறேன்.
கேளு.
கறிய காசாக்குற ஊர் எது? காசவே கறியாக்குற ஊர் எது?
கரிய காசி ஆக்குற ஊரு நெய்வேலி நிலக்கரி.
ஆமா,
காசியவே கறி ஆக்குற ஊரு சிவகாசியில வெடி விட்டு.
வெடி விட்டு.
ஆமா, கேளு கேளு
சரி, இதுக்கு மட்டும் சரியா பதில் சொன்னீங்கன்னா உங்க இதுல நீங்க சொல்ற பதில தான் உங்களை நான் திருமணம் செஞ்சுக்கிறதா இல்லையான்னு இருக்கு.
கேளு
ஆமா, நல்லா கேட்டுக்குங்க.
கேளு.
ஏன்னா நாளைக்கு என்ன எனக்கும் உங்க அம்மாவுக்கும் சண்டை வந்துச்சுன்னா நீங்க எப்படி தீர்த்து வைப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கணும்.
சரி கேளு.
அதனால தான் கேட்கிறேன். எங்க வீட்டுல நானும் எங்க அண்ணனும் மட்டும்தான், நாங்க 2 பேரு.
சரி, அண்ணனும் நீங்களும் தான்.
ஆமா, அண்ணன் தங்கச்சி நாங்க 2 பேரு.
சரி,
எங்க வீட்டுல 5 ஆடு இருக்கு மொத்தம்.
உங்க அண்ணன் ஒன்னா தான் போன வச்சிருக்கிறான்.
யோ,
வீட்டுலமா?
ஆமா, வீட்டுல பாதுகாப்பா வச்சிருக்காரு. நானும் எங்க அண்ணனும் மட்டும். எங்க வீட்டுல 5 ஆடு, மொத்தமா 5 ஆடு.
சரி.
எனக்கு என் அண்ணனுக்கு ஒரு சின்ன தகராறு ஏற்பட்டு போச்சு. என்னன்னு தெரியல. இப்ப வர வர அவனுக்கு எனக்கு வெறும் தகராறா இருக்கு. இப்ப எங்க 2 பேருக்கும் நீங்க அந்த ஆட்டை எப்படி சரிக்கு சமமா பிரிச்சு கொடுப்பீங்க?
5 ஆடு.
ஆமா, ஆட்டை வெட்ட கிட்ட கூடாது. முழு ஆடா எப்படி உயிரோட 5 ஆடு 2 பேருக்கும் சரிக்கு சமமா பிரிங்க.
5 ஆட்டை உங்களுக்கு பிரிக்கணும்.
ஆமா.
நான் பிரிச்சு தரேன்.
எப்படி பிரிப்பேன்?
ஒன்னனுக்கு 3 ஆடும், உனக்கு 2 ஆடும்.
ம். யோ, கைய விவகாரமே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ
கையை சொல்லி போட்டேன் நான் என்னயா?
ஏமா, ஒன்னனுக்கு 3 ஆடும், உனக்கு 2 ஆடும்.
ஆ. என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்க? நீ காட்டுற விதமா ஒண்ணும் தெரியல. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
என்னம்மா பங்கு பிரிக்க சொன்னில்ல?
ஆமா, பங்கு பிரிக்க சரியா பிரிங்க.
அதனால ஒன்னனுக்கு 3 ஆடும், உங்க 2 பேருக்கு 2 ஆடும்.
3 ஆடு, யோ, எப்படி அவனுக்கு 3 ஆடு, எங்களுக்கு 2 ஆடு? அவனுக்கு எப்படி 3 ஆடு?
அவன் வளர்த்தவம்மா, அதனால அவனுக்கு 3 ஆடும், உங்க 2 பேருக்கு 2 ஆடும்.
ஓஹோ, அதனால ஆம்பளை புள்ளைங்கிறதுனால 2 ஆடு.
ஆமா ஆமா.
சரியா சொன்னீங்க.
இப்ப நான் கேட்கிற கேள்வி, இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சா தெரியும்னு சொல்லுங்க.
கேளுங்க கேளுங்க. சரி.
ரொம்ப முக்கியமான கேள்வி, ரொம்ப கஷ்டமான கேள்வி.
ஆ
வீரமணி, ஓ பஞ்சாயத்து அங்க இருக்கு. முக்கியமான கேள்வி, இதுக்கு பதில் தெரிஞ்சா சொல்லாதீங்க.
ஆ,
அள்ள முடியுது கிள்ள முள்ள தண்ணி, அது என்ன?
என்னங்க மறுபடியும் சொல்லுங்க.
யாரும் சொல்லாது. அள்ள முடியுது கிள்ள முள்ள தண்ணி, அது என்ன?
என்னவா இருக்கும்?
என்ன கொட்டா பிரிச்சு கட்டணுங்கிறீங்களா?
ஏங்க எங்களுக்கு புரியலங்க, புரியல.
ஏன் நீர் கடுப்பா தெரியல.
யோ, புரியல, நீங்க சொல்லுங்க.
இன்னும் ஒரு கேள்வி, சுத்த முத்தம் பார்த்தா சுண்டை பிடிச்சிக்கிட்டான் கல்ல கொட்டை, அது என்ன?
ம். யோ, சத்தம் சத்தியமா தெரியலையா?
இது வேற என்ன படிச்சிருக்கலாம் படிப்பு.
ம்.
சரி, இன்னும் ஒரு கேள்வி, பதில் வடி போடு ஒன்னாத்தி போலுக்கு முதுகுல போன சூடு அணிலு, அது என்ன?
ஆ, தெரியலங்க.
இது தெரியலையா?
தெரியல.
சரி, இன்னும் ஒரு கேள்வி, உனக்கு எனக்கு தெரியாம குண்டுல தண்ணி பாஞ்சிச்சு தேங்காய், அது என்ன?
ஆ, உங்களுக்கு எனக்கு தெரியாம குண்டுல தண்ணி பாஞ்சு தேங்காய், அது என்னன்னு கேக்குறீங்க? உண்மையாவே தெரியலங்க.
இதை பிஎஸ்சி படிச்சிருக்கான். ஏமா
போனா போது, இன்னும் எத்தனை கேள்வி கேட்கறேன்னு பொறுமை என்ன பொறுமை ரொம்ப சோதுக்கிறியா? உனக்கு முதல்ல கேள்வி கேட்க தெரியுதா எங்கேயாவது?
என்னம்மா
நீ கேட்கற கேள்விக்கு எல்லாத்தையும் நீயே பதில் சொல்லி சொல்லாத சொல்லாதன்னா யார் சொல்லுவாங்க?
என்னது?
எப்படி சொல்லுவாங்க?
நானே சொல்லிவிட்டேனா?
நீ தான் சொன்ன.
சரி, பரவாயில்ல. இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி, இப்போ நீ ஒரு சைக்கிள் வச்சிருக்க, அந்த சைக்கிள்ல நீ எத்தனை பேரை ஏத்துவ?
கேளுங்க. வச்சிருக்கேன். 4 பேரும் ஏற்றுவேன்.
4 பேரு.
ஆமா, முன்னாடி கம்பியில ஒருத்தர் உட்கார வச்சுப்பேன், சீட்ல நான் உட்காந்துப்பேன், பின்னாடி கேரியர்ல 2 பேரும் ஏத்துப்பேன்.
எப்படி ஏத்துவ? அப்படின்னா நீ பின்னாடி தான் நிறைய பேர் ஏத்துவ.
யோ, கேரியர் இல்லைங்க.
பின்னாடிமா பின்னாடி ஏத்துவ.
ஆ, 4 பேர்.
மொத்தம் 4 பேரு. நான் அப்படி இல்லை, என் சைக்கிள்ல 19 பேரை ஏத்துவேன்.
ஆ, ஏ அப்பா, என்னங்க இது ஆச்சரியம், எப்படிங்க முடியும்?
19 பேரை ஏத்துவோமா?
ஏங்க, ஒரு ஆட்டோனாலும் நீங்க சொல்றது வாஸ்தவம். சைக்கிள போய் எப்படி ஏத்த முடியும்? ஒருத்த மேல ஒருத்த உட்காந்தா கூட பத்தாது இடம் எங்க இருக்காதுல்ல.
நான் ஏத்துவோமா?
எப்படி ஏத்துங்க சொல்லுங்க?
சைக்கிள்ல நடுப்புற நான் உட்காந்துப்பேன்.
நீங்க உட்காந்துப்பீங்க.
முன்னாடி ஒரு 9 உட்கார வச்சிருவேன், பின்னாடி ஒரு 9 உட்கார வச்சிருவேன்.
ஓஹோ, 9 9
மொத்தம் 19 பேர் என்ன சேர்த்து.
ஒன்னு சேர்த்து.
ஏ
ஆ, அப்ப நீ இதானே?
அப்படின்னா இன்னும் 9 கூடும்.
ஆமா, பரவாயில்ல.
அதனால பரவாயில்லம்மா, நல்லா கேள்வி கேட்டேன், நல்லா பதில் சொல்லிட்டேன்.
ஆ, சொல்லியாச்சு.
அதனால நான் உன் மேல ஆசைப்படுறேம்மா.
ஆசைப்படுறீங்க.
ஆமா, அதனால உன்னை பார்க்கும்போது எப்படிமா இருக்கு?
ஆ, பார்க்கும்போது
ராஜா பொண்ணு அடிவாடியம்மா, ஒரு ஆனந்த நாட்டியம் ஆடடி நதியில் ஆடடி கொழுங்க கொழுங்க ஆடடியோ. ராஜா பண்ணி அடி வாரியம்மா ஒரு ஆனந்த நாட்டியம் ஆடடி நதியில் ஆடடி கொழுங்க கொழுங்க ஆடடியோ, கொழுங்க கொழுங்க ஆடடியோ. மாமாவை பார்த்து பூச்சூடடி ஐநாவ போல மொழி பேசடி. மாமாவை பார்த்து பூச்சூடடி ஐநாவ போல மொழி பேசடி. மாப்பிள்ளையானே ஒன்னாலடி மகராஜ வந்த கல்லானடி. அம்மாடியோ வெக்கம் என்ன, அம்மாடியோ வெக்கம் என்ன, நீ என்ன ராசாவி பெண்டாட்டியோ. ஆடடி நதியில் ஆடடி கொழுங்க கொழுங்க ஆடடி
உனக்காக தானே பொண்ணோடமே, உன்னோடு தானே கல்யாணமே, நமக்காக தானே நதி ஓட்டமே, நாம் ஆட வேண்டும் களியாட்டமே. புது மாப்பிள்ளை நான் தானடி, புது மாப்பிள்ளை நான் தானடி, அது எந்த மடி மீது விளையாடடி, ஆடடி நதியில் ஆடடி, உழுங்க
கொழுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு அடி வாடியம்மா ஒரு ஆனந்த நாட்டியம் ஆடடி நதியில் ஆடடி கொழுங்க கொழுங்க ஆடடியோ, கொழுங்க கொழுங்க. அது மட்டுமா, கொஞ்சம் பழசு வருது.
பழசுமா எடுத்து விட்டியா?
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, பாடல் 100 ஆடலாம்
பாடலாம். பட்டு தேரை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பாவைகள். கொட்டு தேரை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பாவைகள். சொர்க்க தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்க தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள். எங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னனிலே. சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னலீலைகள். தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தட்டை போல் மெத்தை மேலேந்தி கொள்ளுங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கண்ணி பெண்ணே பின்னை கொல்லட்டும். கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கண்ணி பெண்ணே பின்னை கொல்லட்டும்.
மயல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, மயல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, மஞ்சத்தில் ஓலை கொண்டாடு. ஒருவர் மீது.
ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, பாடல் நூறு ஆடலாம் பாடலாம். லா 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 லா.